முன்னாள் முதல்வர் MGR, முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா ஆகியோர் இணைந்து நடித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டில் வெளிவந்த அடிமைப்பெண் திரைப்படம் டிஜிட்டல் முறையில் நெல்லை டவுனில் உள்ள ரத்னா தியேட்டரில் ஐம்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு இன்று வெளியிடப்பட்டது. இதனை முன்னிட்டு மாலையில் சிறப்பு காட்சி வெளியிடப்பட்டது. நெல்லை மாநகராட்சி அதிமுக கவுன்சிலர் சந்திரசேகர் தலைமையில் MGR திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. தொடர்ந்து வெடி வெடித்து இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். இந்த நிகழ்வில் அதிமுக நகர அவைத்தலைவர் ஆழ்வார் திருநகரி ராசப்பா சாமி, ரத்னா திரையரங்க மேலாளர் பி எஸ் பொன்னையா, MGR ரசிகர்கள் செந்தில், ராஜ்குமார், ராஜா, முருகன், சங்கர், வேலாயுதம், ஜெயராஜ், சடகோபன், பொன்னையா, கிட்டு, தளவாய், ரத்னா திரையரங்க ஆறுமுகம் சரவணன், திரைப்பட பிரதிநிதி மதுரை மோகன், நடராஜன் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இந்த திரைப்படத்தில் மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா தனது சொந்த குரலில் அம்மா என்றால் அன்பு என்ற பாடலை பாடியது குறிப்பிடத்தக்கது. மேலும் சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை இந்த திரைப்படத்தை கண்டு களித்தனர்.
என் தலைவர் MGR, என் உயிர் MGR, என் உயிர் மூச்சு MGR.